இந்த சரஸ்வதி அத்தை வேற மேனகாவை கூட்டிட்டு போனா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அவ வேற கையகால வச்சு சும்மா இருக்க மாட்டா, எங்கேயாவது ஓடுவா, திட்டு வாங்கி கிடப்பாளே. இவ வேற கூட போயிட்டாவ. என்ன நடக்குது என்ன நடந்ததுன்னே தெரியல. எப்படியும் அடங்க மாட்டான்னு எனக்கு தெரியும். எப்படியும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏத்திட்டு வருவான் தான் நான் நினைக்கிறேன். என் மனசுல நினைக்கிறது நடக்கும். என்ன நடக்க போது தெரியல. இதுக்காக இவளை வெளியே எங்கேயும் யாரு கூடயும் அனுப்புறதே கிடையாது. இவளே ஒன்னா சரி போகும்போது எங்க தடுத்து அழுவான்னு சொல்லி அனுப்பி விட்டேன். என்ன நடக்க போதோ தெரியல, வந்தாதான் தெரியும். போய் வேற ரொம்ப நேரம் ஆகுது, நாளை காணோம். சரி வரப்ப வரட்டும், போர் அடிக்குதே, அங்க ஏதாவது பாட்டு பாடுவோமா? சரி அம்மன் பாட்டா பாடுவோம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்கி வந்தோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம். அட திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம். தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகுதாமா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. சரி வேற பாட்டு பாடுவோம். சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன், தாயினி கண் வளரே தானே லல்லேலோ. வெப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, கேட்டு நீ என்னுறங்கு தாயே. அம்மா அம்மா. ஐயோ வந்துட்டாளே, வரும்போது அழுதுட்டு வராளே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அடே ஏன்டி அழுதுட்டே வர, என்னாச்சு, என்ன நடந்துச்சு சொல்லு. முதல்ல அழுவுறத நிறுத்தி, ஏன்டி அழுவுற? அம்மா என்ன பாட்டி அடிச்சிட்டாங்க, எனக்கு வலிக்குதுமா. ஏன்டி ஏன் உன்னை பாட்டி அடிச்சாங்க? நீ என்ன பண்ண? நீ ஏதாவது பண்ணிருப்பியே, எனக்கு தெரியும். நீ கூட போகும்போது எனக்கு தெரியும், நீ ஏதாவது மாதிரி வம்பு இழுத்துட்டு வருவேன்னு எனக்கு தெரியும். நீ யாரு கூட போக சொன்ன? என்ன வீட்டுல உட்காந்து கிடக்காம அங்க போறேன் நான் கூட போயிட்டு வரேன்னு போனல. இப்ப நீ உத வாங்க போற என்கிட்ட எதுக்கு போய் என்ன பண்ண நீ சொல்லு. நீ ஏதாவது பண்ணிருப்ப, நீ எனக்கு தெரியும். எதுவும் பண்ணா பாட்டி அடிச்சிருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும், சொல்லு. இல்லம்மா நான் ஒண்ணுமே பண்ணல. அவங்க எல்லாம் ஐஸ் பாப்பாவுக்கு துணி எடுத்துட்டு இருந்தாங்க பாட்டி. நான் சரின்னு வேற ஒரு பொம்மை ஒன்று பார்த்தேம்மா, அதை பார்த்து அது பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன் நான். வேற ஒன்றும் எங்கேயுமே நான் போல, அங்கதான் நின்றுட்டே இருந்தான். வந்து என்ன படான்னு அடிச்சுட்டாங்க பாட்டி. என்ன மேனகா வந்தது வராம அம்மா கிட்ட போய் பஞ்சாயத்து வைக்கிறே நீ? நீ பண்ண காரியம் இருக்குது பாரு தெரியுமா, நாங்க எவ்வளவு பதட்டமாயிடும் தெரியுமா நீ பண்ண காரியத்தினால. ஏன் அத்தை, ஏன் என்ன பண்ண என் பொண்ணு? அவ எதுவும் பண்ணல சொல்றா, நீங்க என்ன அடிச்சிட்டீங்களாமே, ஏன் அடிச்சீங்க? அதான் எங்கேயும் அங்க கடவுள தான் இருந்தானா, என்ன என்ன அடிச்சிட்டீங்களாமே சொன்னா? ஏமா நான் ஐஸுக்கு துணி எடுத்திருந்தா இவனும் துணி கேட்டா சரி பார்த்துட்டு சரி அப்புறம் வாங்கிக்கலாம் வாடின்னு சொல்லிட்டு நடந்து வந்துன்னு இருக்கேன். சரி வேற ஒரு செக்ஷனுக்கு போனேன். அதுக்குள்ள இவனை பார்த்தா காணோம். அப்படியே திரும்பி பார்த்தா எங்கன்னு பண்ணா அங்க ஃபுல்லா தேட கடையில ஆளே காணோம், ஒண்ணும் காணோம். எங்க போயிட்டா நான் பார்த்த மாதிரி தேடி அழுதுங்க கிடக்குறேன் தெரியுமா. இவன் என்னடா எனக்கும் தெரியாம எனக்கு என்னன்னு சொல்லிட்டு அங்க போய் உட்காந்து நின்னு கிடக்குறேன். எனக்கு தெரியும் போனது என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கான்ல, இல்ல அங்க போன பாட்டி சொல்லிதான் கூட எட்டுன்னு போயிருப்பான். அதை விட்டு உமான்னு போய் அங்க நின்னு கிடக்குறேன்.
புள்ள தொலைஞ்சு போயிட்டா உங்ககிட்ட அவன் பதில் சொல்றது என்னதான் கேட்பீங்க? நீங்க தான் இட்டுன்னு போனீங்க, தொலைச்சிட்டீங்க சொல்லி என்னதான் கேட்பீங்க? இதுக்கு நான் எங்க போறது சொல்லி? நீங்க கேட்கற கேள்விக்கெல்லாம் பதிலுக்கு. சரி அவ போயிட்டா, அதுக்கு என்ன அப்ப கனவுல தானே இருந்தா சொல்றாங்க. நீங்க அதுக்காக போய் அடிப்பீங்களா? நீங்க குழந்தை சின்ன குழந்தை தானே, அவளை போய் அது மாதிரி அடிக்கலாமா நீங்க சொல்லுங்க? நீங்க அடிச்சது எந்த அளவுக்கு வலிச்சிருந்தா அழுவா சொல்லுங்க. என்ன உதய உங்க பேத்தி என்ன அடிச்சிருப்பீங்களா நீங்க? கொஞ்சம் கோவப்படுறீங்க அவ்வளவுதானே. இன்னும் ஆறா அரைஞ்சிருக்கீங்களாமே, என்ன இது? உங்க வீட்டு பேத்தினா ஒஸ்தி, என் பொண்ணு நான் உங்களுக்கு என்ன அழகரமா? அடியே இவளே, நான் மணி நேரம் கதைய சொல்லிட்டு இருக்கேன் நானு. அவ என்ன பண்ணா தேடிட்டு கிடக்குறான் நான் சொல்றேன். அவன் என்கிட்ட சொல்லிட்டு போலாம்ல. நீ புள்ள வளர்த்துக்கிற லட்சணம் அந்த மாதிரி இருக்குது. நீ அவளே தான் கேள்வி கேப்ப அடிப்பேன்னு பார்த்தா நீ என்னைய கேள்வி கேட்கிறிய நீ? உன்கிட்டலாம் முடியலப்ப சாமி இங்க வந்தது. நான் வந்து ஊருக்கு கிளம்புறப்ப என் பேத்தியை பார்க்க வந்துட்டு நான் அவளை தொலைச்சதும் போதும், உன்கிட்ட நான் திட்டு வாங்குறதும் போதும். அம்மா புள்ள வளர்க்க லட்சணம் எனக்கு தெரியும். நீங்க ஒண்ணு எனக்கு சொல்லி தர தேவையில்ல. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெத்து இந்த இத்தனை வயசு வரைக்கும் வளர்த்துக்கிறேன், எனக்கு தெரியும் எப்படி வளர்க்கணும். நீங்க ஒன்னும் சர்டிஃபிகேட் கொடுக்க தேவையில்ல. வந்தீங்களா உங்க பேத்தி மட்டும் பாத்தீங்கன்னா அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க. தெரியாதனமா என் பொண்ணு கூட வந்துட்டா கேப்பா மன்னிப்பு கேட்கிறேன் நான், விடுங்க. அதை விட்டு என்ன அடிச்சது இல்லாம இன்னும் அடின்னு சொல்றீங்க நீங்க? அவ சின்ன குழந்தை தானே, அவளுக்கு என்ன தெரியும்? என்னம்மா என்னம்மா பிரச்சனை இங்க? இவன் என்ன ரொம்ப பேசிட்டே போறான், எல்லாத்தையும் நான் கேட்டு தான் இருக்கிறேன். அடே எவ்வளவு இந்த பக்கம் திரும்பிடியே, என்னடி எங்க அம்மா கிட்ட வாய் பேசுற? வந்துட்டு உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண நீ? என் பொண்ணு அடிச்சிருக்காங்க தெரியுமா உன் அம்மா? அவளை என்ன கேளாம்? உங்க பொண்ணு அடிக்கணும் எங்க அம்மாக்கு வேண்டுதல எங்க அம்மாவுக்கு. அவ பண்ண காரியம் அந்த மாதிரி இருக்கிறதுனால தானே அடிச்சாங்க. இன்னும் நீ என்ன எகிற? ஆமா என் புள்ளி அடிச்சா கேப்ப தான் சும்மா இருப்பேன் நினைச்சிரியா? இதே உன் பொண்ணு அடிச்சா நீ சும்மா இருப்பே நீ சொல்லு. நீ என்ன சண்டை போட்டு இருக்க மாட்டே நீ. இதே எங்க அம்மா வராங்க, உன் பொண்ணு அடிச்சா நீ சும்மா இருப்பே நீ? உன் பொண்ணு தான் அடங்க மாட்டான்னு உனக்கு தெரியல. நீ உன் பொண்ணு அனுப்பாம வச்சிருக்க வேண்டியதானே? கூட அனுப்பிட்டு இப்ப கதையை பேசுற நீ? அவதான் எப்படி துரு துரு இருப்பான்னு எனக்கு தெரியாது. ஒரு இடத்துல நிக்க மாட்டா உட்கார மாட்டான் எனக்கு தெரியும். தெரியும் உனக்கு தெரியல. நீ ஏன் அனுப்புன? அனுப்பாம வீட்டுல வச்சிருக்க வேண்டியதானே? சும்மா கூட அனுப்பிவிட்டா துணி வாங்கி கொடுப்பாங்க தானே அனுப்பிவிட்ட நீ. இதோ பாருங்க, எனக்கு அந்த மாதிரி எச்ச புத்திலாம் எனக்கு கிடையாது. துணி வாங்கி கொடுப்பாங்க நான் உட்காந்து கிடக்கிறேன் நானே. என்கிட்ட துணி வாங்கி கொடுக்க காசு இல்லையா? சரி சின்ன பிள்ளை வெளியே போனா ஆசைப்படுறானே அனுப்புனா என்ன துணி வாங்கி கொடுப்பாங்க நான் அனுப்புறேன். உனக்கு இதெல்லாம் மரியாதை கேட்டு சொல்லிட்டேன் நானு. தெரியும்டி தெரியும்டி போடு. உன்னோட எண்ணெல்லாம் எனக்கு தெரியாது. உன் எண்ணம் எப்படி இருக்குது, உன் செயல் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். எங்க இருந்து பார்த்து தான் இருக்கிற உன்னை எல்லா எண்ணத்தையும் செயலையும். என்ன தெரியாத மாதிரி பேசாத. உன்னை பத்தி வேற யார்கிட்ட சொல்லு, எனக்கு எல்லாமே தெரியும் உன்னை பத்தி. நீ எதுக்கு அனுப்புனேன்னு. இதான் உங்களுக்கு லிமிட், இதோட நிறுத்திக்க சொல்லிட்டேன். நீங்க ரொம்ப ஓவரா பேசிட்டு போறீங்க நீங்க. இது என் புருஷன் வார்த்தை அவன்கிட்ட பஞ்சாயத்து வைக்கிறேன் நான். என்ன என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? இன்னும் எச்சத்தனமா பேசுறீங்க நீங்க. அம்மா உன் பிள்ளைய சரி அடே வாடி நீ உள்ள போவோம். இதுங்கிட்ட பேசுறதே சும்மா கிடக்கலாம். ஏமா உனக்கு ஏதாவது விவஸ்தை இருக்குதா? அவளாம் ஒரு ஆளு சொல்லி அவன்கிட்ட சரி சம்மா நின்னு பேசிட்டு கிடக்குற. என்ன விட்டு வேலையை பாரத்தை விட்டு அவன்கிட்ட நின்னு பேசி கிடக்குற. அவளை பத்தி உனக்கு தெரியாது, அவ எப்படி பட்டவனே, அவன்கிட்ட போய் நின்னு பேசி கிடக்குற. நீ ஒரு ஜென்மம் கிடக்குற. இல்லடி அவ பேசுற பேச்சு பத்தி நீ ரொம்ப மோண்டு இருந்துகிட்டு எம்மா பேச்சு பேசுறா பாரு. அது பொறுக்க முடியாம தான் நானும் பேசுறேன். இன்னும் இவளுக்கு தான் பேச தெரியும் பேசிட்டு போறேன், நமக்குலாம் நான் பேச தெரியாதா? இன்னும் அடிச்சிட்டுனா அதுக்கு தாம் தூம்னு குதிக்கிறா அவ. எல்லாம் என் மதினியை சொல்லணும், உங்க அத்தையை சொல்லணும். அவ பண்ற வேலை தான் எல்லாம். அவளுக்கு இம்மா இடம் கொடுத்து வச்சுக்கிதான் அவ பேசுறா.
சரி சரி, அவ கதையை விடு. எங்க ஐஸ் பாப்பா எங்க? அவளை காணோம், அவளை எங்க தொலைச்சிட்டு வந்துட்டியா நீ? ஆட, நான் ஏன்டி தொலைச்சிட்டு வர போறாவ? அவளை நான் தொலைச்சிருவேனா நானு? அவ புள்ள மாதிரியே சொல்ற பேச்சு கேட்காதவளா அவ? நான் என்ன சொல்றேன், என் கூட வா, அப்படி வா இப்படி வானா கரெக்டா வரா. அவளை ஏன் நான் தொலைக்க போறேன்? இந்த வரா வரா, அதான் அங்கதான் நின்னுட்டு கிடக்குறான். இந்த வருவா இரு. சரி சரி, துணி வாங்க போனீங்க, என்ன ஆச்சு? துணி வாங்குனீங்களா இல்ல இவ காணாம போன இதுல வந்துட்டீங்களா வாங்காம? அதெல்லாம் வாங்கிட்டேன்டி, பின்ன வாங்காமலே வருவேன் நானே? அதுலயும் நான் நாளைக்கு பிறந்த நாளை வச்சுன்னு வாங்காமலே வருவேன் நானே? நீ வேற ஒண்ணு. இந்த ஐஸ் தான் வச்சுக்கிறான், அதை எடுத்துன்னு வருவா இரு. சரி, அந்த மேனகா பாப்பா ஏதாவது துணி கேட்டாளா? அவளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தியா நீ? அவ புள்ளைக்கு நான் துணி எடுத்து கொடுக்குறேன் சொல்லு? நம்ம வீட்டு புள்ளைக்கு நாளைக்கு பிறந்த நாளும் துணி எடுத்து கொடுக்குறேன். அவளுக்கு என்ன நாளைக்கு அவளுக்கு ஏன் எடுத்து கொடுக்கணும்? கேட்டா தாவ, பாட்டி எனக்கு அந்த ட்ரெஸ் வேணும் எடுத்து கொடுங்கன்னா, நான் எடுத்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன் நான். சரி சரி, விடு விடு, ரொம்ப பேசாத, யாரா கேட்க போறாங்க, விடு. ஏம்மா நீ எடுத்து கொடுத்தியா இல்லையா? உண்மையை சொல்லியா? நீ சும்மா என்கிட்ட மறைக்காத, நான் ஏதாவது திட்டுவனே. எடுத்து கொடுத்தனா சொல்லு, எடுத்துமே கொடுத்துருவான். ஆமாண்டி, எடுத்து கொடுத்துருக்கேன்டி. இவ அம்மாக்காரி தான் அப்படியே. சரி, அந்த பொண்ணு சின்ன பொண்ணுல, அப்புறம் கேட்டா அதான் எடுத்து கொடுத்துட்டேன். நீ சொன்ன திட்டுவேன் தான் பார்த்தேன். அந்த பொண்ணுகிட்ட எப்படியோ நான் கொடுத்துட்றேன். சின்ன குழந்தைங்களுக்கு என்ன தெரியும் சொல்லு? அதனால தான் எடுத்தேன்டி. நீ எதை நினச்சிக்க பாரு என்ன? சரிம்மா சரிம்மா, விடுமா விடுமா, பார்த்துக்கலாம் விடு. எனக்கு கூட அந்த குழந்தை மேல ஒன்றும் கோவம் கிடையாது, இவ மேலதான். இவ பண்ற காரியம் அந்த மாதிரி இருக்குது. இவனால தான் அந்த பசங்க மேலே எனக்கு வெறுப்பு வரது. மற்றபடி எனக்கு குழந்தைங்களாம் எல்லாமே எனக்கு ஒரே குழந்தை மாதிரி தான். சரி சரி விடு, நான் அத்தை கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லுவான். எப்படி இதை கூட வாங்க மாட்டா பாரு துணியை, இருந்தாலும் கொடுத்துருவோம். நமக்கு நான் எடுத்தாச்சு, வேற வழியில கொடுத்துருவோம் என்ன? சரி விடுடி, நான் மதனி கிட்ட கொடுத்து அந்த பாப்பா கொடுத்துட்றேன் என்ன? சரி உள்ள போ, இரு, இந்த ஐஸ் வரட்டும், இட்டுன்னு உள்ள போ, சாப்பாடு போடு, பசிக்குது பசிக்குதுன்னா அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னா. எங்க இவ தான் கூட வந்துதான் இந்த காணாம டென்ஷன்லேயே அரைக்க பறக்க துணியை வாங்கி ஓடியான்ட்டேன் நான். அவளுக்கு ஏதாவது சாப்பாட்டை போடு. அம்மா எனக்கு பிறந்த நாளைக்கு Dress எடுத்தாச்சுமா, சூப்பரான Dress எடுத்திருக்கனே, பாட்டி தான் வாங்கி கொடுத்தாங்க. அம்மா ஜாலி ஜாலி, எனக்கு பிடிச்சிருக்கு தெரியுமா அந்த Dress. சரி கண்ணு, சரி மேனகா, துணி எடுத்துட்டியா? சந்தோஷமா? சரி வா, பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னியாமே, வா சோறு போடுறேன் வா. கண் மணி அன்போடு காதலன் நான் எழுது கவிதையே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை நீ எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுதே. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுது கவிதையே. கண்மணியா கண்மணி பாட்டு கேக்குது இவனுக்கு. மூஞ்ச பத்தியா நாய்க்கு? காலையில தூங்கிக்கின்னு பாட்டு பாடுது பாரு. இதெல்லாம் ஒரு ஜென்மமா இது? இது மூஞ்சில தண்ணி ஊத்துறேன் பாரு. ஐயோ, என் மேல தண்ணி ஊத்துனது யாரு? காலையில யாரு என் மேல தண்ணி ஊத்துனது? ஏம்மா, நீதான் என் மேல தண்ணி ஊத்துனியா? எதுக்கு என் மேல தண்ணி ஊத்துன நீ? தூங்கி தானே இருக்கிறேன் நானு. என் மேல எதுக்கு தண்ணி ஊத்துன நீ? சொல்ல. உன் மேல தண்ணி ஊத்துறாம கொஞ்சம் உன்ன மூஞ்ச பாரு. காலையில மணி 8 ஆகுது, இன்னுமா தூங்கி உட்காந்து இருப்பாங்க. மூஞ்சில சூரிய ஒளி படுது, அது கூட உனக்கு தெரியல. சூடு சொரணை ஏதாவது உனக்கு இருக்குதா சொல்லு? வெயில் பட பட தூங்குற நீ மாட்டுன்னு விடிஞ்சது கூட தெரியாம தூங்குற நாயே நீ. நீ பேசுறியே என் மேல தண்ணி ஊத்துனது யாருன்னு?
நான் தூங்குனா உனக்கு என்ன? நீ மேலே உன் வேலையை பார்க்க வேண்டியதானே? என்னையே கேட்குற நீ? ஆ, என் மேலே தண்ணி ஊற்று, உனக்கு ரைட்ஸே கிடையாது சொல்லிட்டேன் நான். தண்ணி ஊத்துற, நீ தூங்கும் போது மாதிரி தான் நான் தண்ணி ஊற்றுனேன் உன் மேலே. ஏமா அந்த மாதிரி பண்ணுற காலையில?
அட நாயே, உன்ன மாரி நான் என்ன 10 மணி வரைக்குமா தூங்குறேன்? நான் எத்தனை மணிக்கு ஏந்தேன் தெரியுமா? காலைல 4:30 மணிக்கு ஏந்தேன் தெரியுமா நானு? காலைல 4:30 மணிக்கு எழுந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன். உன்ன மாதிரி தான் நான் 10 மணி வரைக்கும் தூங்கிட்டு உட்காந்துக்கிறேன். நீ வந்து 3 மணிக்கு எழுந்து என் மேல நீ என்ன தண்ணி ஊத்து பாப்போம். தின்ன வேண்டியது, தூங்க வேண்டியது, திரும்ப திங்க வேண்டியது, தூங்க வேண்டியது. இதை தவிர நீ ஒரு நாளைக்கு என்ன பண்ற சொல்லு? வெளியே எங்க போய் சுத்திட்டு வர? ஒரு பைசாக்கு பிரயோஜனமா இருக்கே நீ சொல்லு. எதுக்குதான் நீ தான் கிடக்குற? செத்து தொலையா நாய.
ஏமா ஏமா காலையில தேவையில்லாமலாம் பேசுற? தேவையில்லாம பேசாத, எனக்கு கோவம் வந்துடும் சொல்லிட்டேன் நான். என்னை தேவையில்லாம நீ பேசினா அப்புறம் எங்கேயோ போயிடும், அதோட வரவே மாட்டேன் சொல்லிட்டேன் நான். என்னை தேடக்கூடாது அப்புறம் எங்கேயும்.
யாரு நீ? ஊட்ட விட்டு போற ஆளா நீ? உன்னை பத்தி எனக்கு தெரியாது. சொல்லிட்டு சொல்லிட்டு போய் திரும்ப நைட்டு தின்றதுக்கு இங்க தாண்டா வந்து படுப்ப. எனக்கு தெரியாது, தின்ட்டு இங்க தான் படுக்க போற நீ. நீ என்ன வீரவசனம் பேசுற? தைரியமான ஆம்பளையா இருந்தானா நீ வேணா ஒரு வேலைக்கு போய் ஒரு நாளைக்கு சம்பாரிச்சு வந்து கூறா பாப்போம். படிச்சு முடிச்சிட்டு 5 வருஷமா வீட்டுல சும்மா உட்காந்து கிடக்குற, நீ பேசுறிய நீ? உன் பேச்செல்லாம் தண்ணியில தாண்டா எழுதணும்.
எம்மா காலையில என்கிட்ட தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, இதோட லிமிட்டு நிறுத்திக்கோ. நான் போறேன், வெளியே போயிட்டு வரேன் நான். சாப்பாடு ஆக்கி வச்சிட்டியா? நான் வந்து சாப்பிடுவோம் போ. என்கிட்ட நின்று பேசாத.
போறல வெளியே போறல, அப்படியே போ, எங்கன்னா போய் சாப்பிடாம போய் சம்பாரிச்சு திரும்ப ஏன் சாப்பிடுறதுக்கு இங்க வர? போய் தொலைடா நாயே. ஏக்கா ராணி அக்கா, ரேஷன் கடையில பொருள் போடுறாங்களா அக்கா? இன்னைக்கு அரிசி, துவரம் பருப்பு, சர்க்கரை எல்லாம் இன்னைக்கு ஒன்னா போடுறாங்களா. வாங்காதவங்க எல்லாம் வாங்க சொல்றாங்க. நீ முன்னையே விட்டுட்டல, வேலைக்கு போயிட்டியே, வாங்காம போயிட்டியே, இப்ப போய் வாங்கிக்கக்கா. ஏன்டி இன்னைக்கு ரேஷன் கடையில பொருளை போடுறாங்க? இதோ போறேன்டி, இதோ போறேன்டி, போன தடவையே வாங்காம விட்டுட்டேன். சரி இன்னைக்கு அக்கா வீட்டுல அரிசி இல்ல, துவரம் பருப்பு இல்ல, சர்க்கரை எல்லாமே தீர்ந்து போச்சு. இன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்தா தான் நாளைக்கு உடைய வைக்க முடியும். நான் இதை வரேன்க்கா, நீ போ, நன்றிக்கா சொன்னதுக்கு. சரி ராணி அக்கா, கூட்டம் கம்மியா தான் இருக்கா, 4-5 பேர் தான் நிக்கிறாங்க. ஆம்பளை வரிசையில ஒரு 4 பேர் தான் நிக்கிறாங்க. நீ சீக்கிரமா போனா ஈஸியா வாங்கிட்டு வந்துடலாம்க்கா, சீக்கிரமா. அப்புறம் போக போக கூட்டம் ஆயிடும். போறியா? சரி அதை சொல்லத்தான் வந்தேன் நானு. போறேன், போயிட்டு வரேன். ஆ சரி சரி. ஏன்டா சக்தி, வேலை வேட்டைக்கு தான் போக மாட்டேற? சரி ரேஷன் கடையில போய் பொருளாவது வாங்கிட்டு வாயேன்டா. ஏன்டா அப்படி கிடக்குற? போயிட்டு வாங்கிட்டு வாடா, ஓடு. அம்மாவுக்கு வேலை கிடக்குது. நீ எதுவும் வந்த வேலையை செய்ய மாட்டேற, இந்த ஒரு வேலையா செய்யறியா? இப்போ அதுக்குள்ள சோறு ஆக்கிடுவான், பாப்பா ஸ்கூல் அனுப்பணும். என்ன நீ போய் வாங்கிட்டு வரியா? இந்த ரேஷன் அட்டை கொடுக்குற, போய் வாங்கிட்டு வா.
ஆ பேசுறதெல்லாம் பேசிட்டு அப்புறம் என்ன ரேஷன் கடைக்கு போக சொல்ற நீ? ஆ போ, என்னாலாம் போக முடியாது போ.
ரேஷன் கடைக்கு போயிட்டு பொருள் வாங்கிட்டு வந்தா சோறு, இல்ல நீ பட்டினி தான், புரியுதா? நீ போயிட்டு வரலாம், வேற யாரும் அங்கெல்லாம் போக முடியாது. எனக்கு இதை பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பணும், அப்புறம் துணி துவைக்கிற வேலைலாம் கிடக்குது. இப்போ நான் ரேஷன் கடைக்கு போய் நானும் பொருள் வாங்கிட்டு வரேன்னு வச்சுக்க, பொருள் போட மாட்டான். அதோட அடுத்த வாரம் தான் போடுவான். அது வரைக்கும் சோத்துக்கு ஜிங்கி அடிக்க வேண்டியதுதான். என்ன அதை மனசுல நினச்சிக்கினே போயிட்டு வா. ரேஷன் அட்டை கொடுக்குறேன், உள்ள வா. நீ உள்ள வரதுக்கு முன்னாடி போயிட்டு பல்ல விளக்கிட்டு மூஞ்ச கழுவிக்கணும் வா. தூங்கு மூஞ்சோட போகாத ரேஷன் கடைக்கு. யாரு புள்ள இது, அம்மா கேவலமா வந்துக்கிறாங்கன்னுவான்.
அதெல்லாம் எனக்கு தெரியும் போ. சும்மா வந்துட்டு பல்லு விளக்குறாங்களா? எனக்கு பல்லு விளக்கு தெரியாதே.
சரி நான் உள்ள போயிட்டு ரேஷன் அட்டையை பீரோல இருந்து எடுத்து வைக்கிறேன், நீ வா.
ஐயய்யோ, மணி வேற என்ன ஆகுதுன்னு தெரியல. சந்தியா வேற ஃபோன் பண்றேன்னு சொன்னா 10 மணிக்கு. மணி என்ன ஆகுது? மணி 9 ஆகுதுன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் அதுக்குள்ளே போய் குளிச்சுட்டு வருவோம். அப்புறம் சந்தியா ஃபோன் போடுறப்ப பேசணும் வேற. அதுக்குள்ளே போய் குளிச்சுட்டு வருவோம்.